ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பன்னெண்டாம் தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி ஏழு. ஆனால் நம்ம கொடுத்த போர்டு கெஸ்ஸிங்கில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், சி போர்டுக்கு நம்மளுக்கு வந்து ஏழு சூப்பரான வெற்றி. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா சி போர்டு மட்டும் தான் இன்று வெற்றி. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா பவரில் பார்த்தீங்கன்னா ஒன்று கொடுத்துருக்கோம். இன்றைக்கி ஒன்றுன்னு பதினேழுன்னு அடிச்சிருந்தா கூட நம்ம நல்லா காசு வந்துருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பிசியில் கொடுத்தது பதினேழு சைபர் ஏழுன்னு கொடுத்துருக்கோம். இதில் ஏசியில் கொடுத்தது பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கோம். ஆனால் பார்த்தீங்கன்னா பிசியில் வந்திருக்கு. ஆனால் நம்ம வந்து ஏசிக்கு தான் கொடுத்துருக்கோம். ஆனால் வந்தது பார்த்தீங்கன்னா பிசிக்கு வந்திருக்கு. ஆனால் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஒம்பது ஏழு இல்லாமல் ஆட்டம் இல்லை. சொன்ன சொன்ன மாதிரி ஒரு சூப்பரான வெற்றி. ஆல் போர்டு இன்றைக்கி வெற்றி பெற்ற நண்பர்கள் வாழ்த்துக்கள். மற்றபடி எல்லாம் பாக்ஸில் தான் நம்மளுக்கு போகுது. ஆறு சைபர் ஏழு, ஆறு பதினேழு, இதை பாக்ஸு போட்டால் கூட பிசி வெற்றியாக இருந்திருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவலைப்படாதீங்க. நாளைக்கு கண்டிப்பாக வெற்றி எடுத்துடலாம். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், Kerala lottery பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி Vennila new guessing. நம்ம சேனலை புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கேஎல்டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் தொண்ணூத்தொன்று ஐம்பது எழுபத்தேழு தொண்ணூற்றேழு பன்னெண்டு இந்த நம்பரை போய் ஹாயின்னு சொன்னீங்கன்னா அப்போ தான் ஒரு சேட் அனுப்பிவிடுவாங்க. அந்த சேட்டில் பார்த்தீங்கன்னா ரேட் இருக்கும். அந்த ரேட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனல் பேர் சொன்னீங்கன்னா த்ரீ டி போர்டு உங்களுக்கு ஆஃபர் இருக்குது. ஏ போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு, பி போர்டு பார்த்தீங்கன்னா நாலு ஒம்பது, சி போர்டு பார்த்தீங்கன்னா ஒன்று ஆறு. இதுதான் எடுத்திருக்கோம். இது உங்கள் கணக்கில் இருந்தால் ட்ரை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு நாலு இல்லாமல் ஆட்டலில் கண்டிப்பாக வரும். உங்கள் கணக்கில் இருந்தால் லிமிட் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏபி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு இருபத்தொம்போது எழுபத்தி நாலு எழுபத்தொம்போது. ஏசி பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று இருபத்தாறு எழுபத்தாறு எழுபத்தொன்று. பிசி பார்த்தீங்கன்னா நாற்பத்தொன்று நாற்பத்தாறு தொண்ணூத்தாறு தொண்ணூத்தொன்று. இந்த ஏபிபிசி ஏசி நம்ம கொடுக்குறனால உங்களுக்கு நம்பர் நிறையா இருக்கிற மாதிரி தெரியும். நண்பர்களுக்கு சொல்கிற நல்லா கேட்டுக்கோங்க. நம்பர் கம்மி தான் கொடுக்குறோம். ஏபிபிசி தனித்தனியாக பிரித்து தரோம். முன்னெல்லாம் தரமாட்டோம், ஆனால் இப்போ நம்ம கொடுக்குறோம். இது வந்து யார் யாருக்கு யூஸ் ஆகுதோ அவங்க மட்டும் எடுத்துக்கோங்க. யூஸ் ஆகாதவங்க யூஸ் தேவையில்லைன்னா த்ரீ டியை பார்த்து ப்ளே பண்ணிக்கோங்க. த்ரீ டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொன்று, இரநூத்தி நாற்பத்தாறு, இரநூத்தி தொண்ணூத்தாறு, இரநூத்தி தொண்ணூத்தொன்று. இதே பார்த்தீங்கன்னா ஏழு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு நாற்பத்தி ஒன்று, ஏழு நாற்பத்தாறு, ஏழு தொண்ணூத்தாறு, ஏழு தொண்ணூத்தொன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், புதுசாக பார்க்குறீங்க நம்பர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் ஒரு ஃபுல் பண்ணி தரப்படும் ஃப்ரெண்ட்ஸ். Okay friends.